புதுகை வரலாறில் மன்னர் கல்லூரி மாணவர்களுக்கு ஒரு வார பயிற்சி நிறைவடைந்தது.
பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக திரு மிகு மோடி அவர்கள் வந்து பதவியேற்க இருக்கிறாங்க. இந்த ஒரு வார காலகட்டத்துக்குள்ள இந்திய அரசியல், உலக அரசியலை பற்றி உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் சொல்லிக் கொடுத்ததா நாங்கள் புதுகை வரலாறு பெருமை கொள்கின்றோம்.
புதுக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் புதுகை வரலாறு அலுவலகத்தில் புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியில் MA ஆங்கிலம் படித்து வரும் மாணவர்களுக்கு ஜெர்னலிசம் பத்திரிகை மற்றும் ஊடகம் குறித்த பயிற்சி வகுப்பானது ஜூன் 3ஆம் தேதியிலிருந்து ஜூன் 8ஆம் தேதியான இன்று வரை நடைபெற்றது. கல்லூரி பேராசிரியர்கள் கோரிக்கையை ஏற்று புதுகை வரலாறு ஆசிரியர் சிவசக்திவேல் தலைமையிலான செய்திக் குழுவினர் பயிற்சியை அளித்தனர். பயிற்சியை நிறைவு செய்த மாணவர்களுக்கு இன்று கல்லூரி ஆங்கிலத் துறைத் தலைவர் மேரி ஹேமலதா மற்றும் பேராசிரியர்கள் ஐயாவு கணேசன் முன்னிலையில் சான்று வழங்கப்பட்டது.
இன்டர்ன்ஷிப். இப்போ நம்ம கல்லூரியில் பல்வேறு துறைகளை சேர்ந்தவங்க பல்வேறு இடங்கள்ல அந்தந்த துறைக்கு தகுந்தாப்புல போயிட்டு இருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு வந்து ஷேஃபா நம்ம நண்பர்கள் மூலமாகவும் சாரே எனக்கு 2 நாளாக தெரியும்.
இந்த பயிற்சி வகுப்பில் 30 மாணவர்கள் பங்கேற்றனர். தங்களுக்கு இந்த பயிற்சியானது மிகுந்த பயனுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
Significance of this internship program. And our sir, our honorable, see, I should say my brother, brother come official சொல்றப்ப immediately he accepted our request.
Ganesan sir told everything, but as I told earlier, we have gathered here for good cause, and you have succeeded your attempt, and also Sakthivel sir has provided many opportunity for you.
Good afternoon, everyone. I'm Subiksha from Rajas College. 6 days இந்த program வந்து internship program வந்து highly யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டேல இருந்து நியூஸ் ரிப்போர்ட்டிங் எப்படி கலெக்ட் பண்றது, 5 W's, when, where, what, why, how, இந்த மாதிரி எப்படிலாம் நம்ம அந்த நியூஸ் கலெக்ட் பண்றது, கேட் லைன், லீட் எப்படி இது பண்றது.
தலைமுறையில் ஒர்க் பண்ண நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே எங்களுக்கு ஷேர் பண்ணாங்க. எப்படி வந்து மக்களுக்கு வந்து நம்ம சேவை செய்யறதுக்காண்டி இந்த ரிப்போர்ட்டிங் ஃபீல்டு வந்து எப்படி ஒர்க் பண்றது அப்படிங்கிறதுக்காண்டி எப்படி நம்ம ப்ராப்பராக வந்து ஒவ்வொரு நியூஸையும் ஆர்கனைஸ் பண்ணணும், எந்த நியூஸை நம்பணும், எந்த நியூஸை நம்பக்கூடாது, எது ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷன், எப்படி வந்து பிரிண்ட் மீடியா தான் எவ்வளோ ட்ரூத்ஃபுல்லாக இருக்குது, லேட்டாக கிடைச்சாலும் நமக்கு அதில் தான் வந்து ட்ரூத்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து சார் வந்து ரொம்ப பொறுமையாக பயங்கர ஃப்ரெண்ட்லியாக எங்ககிட்ட ஷேர் பண்ணாங்க. அதை தாண்டி நாங்கள் லைவ் ப்ரோக்ராம்ஸ் பண்ணோம். கரெக்டாக எலெக்ஷன் டைமில் வந்து நாங்கள் இங்கே ஜாயின் பண்ணனால பாலிடிக்ஸ் பற்றி நிறையா லேர்ன் பண்ணிக்கிட்டோம். எங்கெல்லாம் வந்து யார் யாரெல்லாம் வந்து கூட்டணி கட்சி இருக்காங்க, யார் எதிர்கட்சியாக இருக்காங்க, எப்படிலாம் வந்து பீப்புளுக்கு இன்னும் அவங்க நல்லது செய்வாங்க, எதெல்லாம் அவங்க கிட்ட இருந்து நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை நாங்கள் இளைய தலைமுறையாக இருந்து ப்ராப்பராக வந்து ஒரு லைவ் அது மாதிரி இந்த மாதிரி ஒரு மீடியா பிளாட்ஃபார்மில் எங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு சிவசக்தி வேலுக்கு சாருக்கு ரொம்பவே thank you. Next என்ன பண்ணோம் அப்படின்னா நாங்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்தோம். 2-3 இடத்துல வந்து எல்லாருமே வந்து பேசக்கூட நாங்கள் யோசிச்ச இடத்துல வந்து எல்லாரும் வந்து எங்களை என்கரேஜ் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா வாய்ஸ் ஓவர், அதாவது டைரக்டா லைவ்ல பேச விருப்பம் இல்லாதவங்க கூட என்ன பண்ணாங்க அப்படின்னா நியூஸ் ரீட் பண்ணாங்க. சார் வந்து ரஹ்மான் சார் வந்து நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து டிக் பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஆர்டிகல்ஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப நியூவா இருந்துச்சு. நிறைய சின்ன சின்ன பல கண்ட்ரீஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். எந்த ஃபுட்டு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு, எதெல்லாம் வந்து பாடிக்கு வந்து ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் நமக்கு தரும் அப்படின்னு நிறைய ஆர்டிகல்ஸ், நியூஸ் தாண்டி நிறைய ஆர்டிகல்ஸ் லேர்ன் பண்ணிக்கிட்டோம். அந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே எங்களோட ஓன் வாய்ஸ்ல வந்து ரீட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Rahman sir, Sivasakthi Vel sir and எங்களை இப்போ நல்லா கேப்சர் பண்ணிட்டு இருக்க cameraman sir and whole entire team of Pudugai Varalaru from Rajas College, we thank you, thank you so much.
இப்போ வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா புதுகை வரலாறு நியூஸ் சேனல் வந்து நாங்கள் வந்து இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராமுக்காண்டி வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வந்த பின்னாடி என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பத்திரிக்கை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். பின்னாடி வந்து அந்த பத்திரிக்கை வந்து ஒரு நியூஸ் ரீடர் வந்து எப்படிலாம் வந்து அந்த நியூஸ் வந்து கேதர் பண்ணணும், அந்த ஐடியாஸ் மற்ற எல்லா தாட்ஸும் வந்து ஃபீல்ட்லேருந்து எந்த மாதிரிலாம் வந்து கேதர் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து நாங்கள் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த நியூஸ் பேப்பரில் லீட் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி அந்த சார் வந்து சிறப்பாக சொல்லி கொடுத்தாங்க.
V Divya, Rajas College, first year English student. First நாங்கள் இங்கே உள்ளே வந்தப்போ நாங்கள் எல்லாமே நியூஸை பற்றி வெறும் எம்டி என்னன்னா ஆன்லைன் தான், ஆன்லைன் நியூஸ் தான், ஃபோன் தான் யூஸ் பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு சார் வந்து எங்களை ஃபஸ்ட்டு சொன்னது, நீங்கள் எல்லாருமே நியூஸ் பேப்பர் படிங்க, நியூஸ் பேப்பர் தான் வந்து பர்மனெண்ட், அதுதான் உண்மையான கரண்ட்டில் இருக்கிறதையும் உண்மையான நியூஸ் எல்லாத்தையும் சொல்லும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து சார் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு நியூஸ் எப்படி ரீட் பண்ணணும் அப்படிங்கிறத சொன்னார். அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் ஓட அந்த போஸ்டர் வந்து ஃபஸ்ட்டு எப்படி அது வந்து எங்களை கேப்சர், ஆடியன்ஸ் எல்லாரையும் கேப்சர் பண்ணுது அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறம் வந்து நியூஸ் வந்து எவ்வளோ யூஸ் எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நிறையா சொன்னார். அதுக்கப்புறம் நியூஸ் எப்படி ரீட் பண்ணணும், அதை எப்படி நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அண்டு கிராமத்துலேருந்து எப்படி நியூஸ் எல்லாம் வந்து உடனே இமிடியேட்டாக கிடைக்குது அப்படிங்கிறத பற்றியும், பத்திரிக்கை எப்படி வந்து ஃபாஸ்ட்டாக பிரிண்ட் ஆகி அடுத்த நாள் next day, 2 day, next to next day எப்படி வருது அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கு எவ்வளோ ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, கம்பெனி எப்படி ஒர்க் ஆகுது, அண்டு நிறைய நியூஸ் சேனலில் எவ்வளோ ஒர்க்கர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற பற்றி நிறையா நியூஸ் சேனலை சுற்றி இருக்க எல்லாத்தையும் நாங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you sir, more than informations.
எங்களுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய எமது கல்லூரி நிர்வாகத்திற்கும் இந்த புதுகை வரலாறு சேனலுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இங்கே வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். ஆனால் இருந்தாலும் அதில் பர்டிகுலராக சொல்ல போனால் தொலைக்காட்சிக்கும் செய்தித்தாளுக்கும் என்ன வித்தியாசங்கிறத வந்து சார் வந்து எங்களுக்கு தெளிவாக கிளாரிஃபிகேஷன் பண்ணாங்க. ஒரு செய்தித்தாளுங்கிறது ஒரு அச்சிடப்பட்ட அந்த எழுத்துக்கள் வந்து யாராலையும் மாற்ற முடியாது. அது தப்பாக இருந்தாலும் சரி ரைட்டாக இருந்தாலும் சரி அவங்க கரெக்டான அந்த கண்டென்ட்டை கொடுத்து மேக் பண்ணி செய்தித்தாளில் போடுவாங்க. அதை வந்து மாற்ற முடியாது. எத்தனை வருடங்கள் ஆனாலும் அந்த செய்தித்தாளை வந்து நம்ம திரும்ப ரீகால் எடுத்து பார்க்கலாம். ஆனால் தொலைக்காட்சிங்கிறது அப்படி கிடையாது.
ஒரு செய்தி போட்டாங்கன்னா அது தப்பான இன்ஃபர்மேஷனாக இருந்தாலுமே அதை உடனே செகண்டுக்குள்ளே அதை மாற்றி அதை ஆல்டரேட் பண்ணி வேறு மாதிரி கொண்டு வந்துருவாங்க. ஆனால் தொலைக்காட்சியில் வந்து அந்த நியூஸை வந்து ரிப்பீட்டாக நம்ம பார்க்க முடியாது. ஆனால் செய்தித்தாளில் வந்து பார்த்துடலாம். இந்த டவுட் வந்து எங்களுக்கு ரொம்ப நாளாக இருந்தாலும் தெளிவாக மிக தெளிவாக எங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுத்து பல இன்ஃபர்மேஷன் எங்கேருந்து நாங்கள் செய்தித்தாள் எங்கேருந்து நியூஸ் எல்லாம் எடுக்கிறோம், அங்கே நான் போய் என்னென்ன ஒர்க்கர்ஸ் வச்சு என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிற சொல்லி கொடுத்தாங்க. சிறப்பாக பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஒரே ஒரு இந்த நிர்வாகத்திற்கு மட்டும் ஒரு கோரிக்கை மட்டும் வைக்கிறேன். நாங்கள் என்ன தான் செய்தித்தாளுங்க நீங்கள் நேரில் சொல்லி கொடுத்து நாங்கள் அதை அப்சர்வ் பண்ணாலும் ஃபீல்டு ஒர்க்குன்னு ஒன்று இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நேரில் களத்தில் போயிட்டு அந்த ஒர்க்கர்ஸ் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு விசிட் யாராவது மந்திரி யாராவது வராங்கன்னா அவங்களோட விசிட் பண்ணும்போது அதோட ஆங்கர் எப்படி இருக்காங்க, ரிப்போர்ட்டர் எந்த மாதிரில எந்த நிலமையில இருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் நேரில் நின்று பார்க்கும்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷனாக இருக்கும். அதை மட்டும் இந்த நிறுவனத்துக்கு கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, thank you.
யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சார் வந்து இந்த மீடியாவை பற்றி ஒரு பேசிக்காக வந்து நல்லா டீச் பண்ணாங்க. இந்த ஒன் வீக்கில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து பேசிக்னா என்னன்னு தெரியாது மீடியா பற்றி. சார் அது சொன்னதுக்கப்புறம் எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிச்சு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு சார். ரொம்ப thank you sir.
Thank you.
மாட்சிமை தங்கிய மன்னர் கல்லூரி தன்னாட்சி புதுக்கோட்டை ஆங்கிலத்துறையின் சார்பாக இரண்டாம் ஆண்டு முதுநிலை ஆங்கில இலக்கிய மாணவ மாணவியருக்கான இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராம் புதுகை வரலாறு அலுவலகத்தில் கடந்த 3ஆம் தேதி ஆரம்பித்து இன்று 8ஆம் தேதி முடிவடைந்துள்ளது. இந்த ஒரு வார காலத்தினுடைய இடைப்பட்ட காலத்தில் மிகவும் முக்கியமா இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய journalism and mass communication. Mass communication and journalism is the need for the hour, because people are going away not only through media. Through media we learn many things, not only newspaper. If we open our cell, everything is inside. The message is there. But the live program as well as the program that has many values and what is news, north, east and west, south, what is the significance and what is the intensity of the program. It was taught by the honorable, the coordinator of the program as well as the owner of this course, I can say, because he has done a marvelous Herculean task, especially in the welfare of the students community. He has provided a golden opportunity for the students, because the opportunity is very near to the students, because it is conducted in the local place and students are benefited, and the feedback was given by the girls as well as boys. But whatever comes, mass communication skills, the subject may vary from person to person, but the subject means in the sense the major. But for all the purposes, what is needed more is needed is only communication skills. And communication skill and soft skill as well as the effective skills for communication, especially journalism and mass communication paper, it has become part and parcel of our curriculum, syllabus, as well as in the educational scenario. The educational Scenario has just focused only on communication skill and mass communication. So for our literature students, it is a very, very useful course, and it was conducted for the past 6 days because of the welfare of the students. So I convey my heartfelt gratitude to the coordinator as well as for the program coordinator and for the chance provided for the students. And once again, I convey my thanks to you.
வரலாற்று புகழ்மிக்க புதுக்கோட்டை மாட்சிமை தங்கிய மன்னர் கல்லூரியின் இப்பொழுது இரண்டாம் ஆண்டு முதுநிலைக்கு அடியெடுத்து வைத்திருக்கும் ஆங்கில இலக்கிய மாணவ மாணவிகள் கடந்த 3ஆம் தேதி திங்கட்கிழமை முதல் இன்று 8ஆம் தேதி சனிக்கிழமை வரை 6 நாட்கள் அவர்களது படிப்பின் ஒரு பகுதியாக, ஆங்கிலத்தில் நாம் இன்டர்ன்ஷிப் என்று கூறுவோம், அதன்படி ஒரு ட்ரைனிங் பீரியடாக, அதாவது ஒவ்வொரு படிப்பை சேர்ந்தவர்களும் அவர்கள் பாடத்துக்கு பொருத்தமான ஒரு விஷயத்தில் இன்டர்ன்ஷிப் எடுத்துக்கொள்கிறார்கள். இதுதான் கல்லூரி மரபு. ஆங்கில இலக்கியம் பயில்பவர்கள் உங்களுக்கு ஆங்கில இலக்கியத்தோட அந்த சிலபஸ்லயே உங்களுக்கு தமிழ்ல இதழியல்னு சொல்றோம் இல்லையா, ஜேர்னலிசம் அண்ட் மாஸ் கம்யூனிகேஷன், அது வந்து it is a part of the syllabus. இன்னொன்று, இது வந்து ஒரு சிறந்த வேலை வாய்ப்புக்கும் ஒரு கேட்வே என்று சொல்லலாம். ஸோ அந்த அடிப்படையில் 3ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் இந்த ப்ரோக்ராம்ல எங்க மாணவ மாணவியர் கலந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வந்து எங்கே கலந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, உங்களுக்கு வரலாற்று புகழ்மிக்க புதுக்கோட்டையில புதுகை வரலாறு ஒரு சிறப்பான ஒரு நாளிதழ், அந்த அலுவலகத்துல அவங்க இந்த 6 நாட்கள் ஒரு இன்டென்சிவ் ட்ரைனிங், ஒரு ஆழமான ஒரு பயிற்சியினை அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு இந்த இதழியல் ஜேர்னலிசத்துல வந்து பார்த்தா சொல்லுவாங்க, அதாவது ஒரு ரிப்போர்ட்டர் எப்படி இருக்கணும், நியூஸ்னா என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, there should be a nose for நியூஸ்னு சொல்லுவான். ஒரு ரிப்போர்ட்டருக்கு நோஸ் ஃபார் நியூஸ்மா. இன்னொன்னு ஒரு விளையாட்டா சொல்லுவாங்க, when a dog bites a man it is not news, but when a man bites a dog it becomes newsமா. அதாவது செய்திகளை புதுமையா எல்லாத்துலயும் ஒரு புதிய கோணம், செய்திகளை முந்தியும் தரணும், அக்யூரேட்டாவும் தரணும். இதெல்லாம் தான் ஒரு வெற்றிகரமான ஒரு நியூஸ் பேப்பருக்கு ஒரு சின்ன இலக்கணம் என்று சொல்லலாம். நியூஸ் பேப்பர் துறை, இதழியல் துறைங்கிறது அது ஒரு சமுத்திரம் போன்றது. அதுல வந்து உங்களுக்கு வந்து பல்வேறு அந்த நுட்பங்கள் இருக்கு. செய்திகளை எப்படி திரட்டுறது, எது செய்தி என்று அடையாளம் காண்பது. இப்ப எத்தனையோ விஷயங்களை பத்தி செய்திகள் வருகின்றன. அரசியலாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், பொருளாதாரம் சம்பந்தப்பட்டு இருக்கலாம், உலக நடப்புகள், நாட்டு நடப்புகள், உள்ளூர் நடப்புகள், இப்படி சொல்லிட்டே போகலாம். ஸோ அவற்றையெல்லாம் எப்படி அடையாளம் காண்பது, செய்திகளை எப்படி திரட்டுவது, அந்த செய்திகளை எப்படி ஒரு நியூஸ் பேப்பர் மேனா பிரசன்ட் பண்றது, இப்படியெல்லாம் கிட்டத்தட்ட இந்த 6 நாட்கள் ஆழமான பயிற்சி எங்கள் மாணவ மாணவியருக்கு வந்து புதுகை வரலாறு நிறுவனர் அருமை சகோதரர் சிவசக்திவேல் அவர்கள் வழங்கியுள்ளார். அவருக்கு மன்னர் கல்லூரி ஆங்கில இலக்கிய மாணவர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமாக இப்போ இந்த பயிற்சி டெஃபினட்டா எங்க ஸ்டூடெண்ட்ஸ்ல பல பேரை இன்ஸ்பயர் பண்ணி இதில் பலர் என்ன நம்ம இதுல நிறைய பேர் படிப்பை முடிச்சுட்டு டீச்சரா போறவங்க போறோம், எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபா போறோம். அதே சமயத்துல மன்னர் கல்லூரியிலிருந்து பத்திரிகையாளர்களும் கடந்த காலத்தில் உருவாயிருக்காங்க. இதுல இருந்து ஒரு சிலராவது அல்லது கணிசமான அளவில் பத்திரிகை துறையிலும் இவர்கள் அடியெடுத்து வைப்பார்கள். அந்த அளவிற்கு இவர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
புகழ் வாய்ந்த தொண்டைமான் நகரில் நேரான சாலைகளுக்கும் நேர்மையான மனிதர்களுக்கும் பெயரான ஊரில் பெருமையான நம் மண்ணில் அறிவை கெடுப்பாரை மானம் கெடுப்பாரை வேரோடு பெயர்க்கு வந்த கடப்பாறை என்று சொல்ல பகுத்தறிவு தந்தை பகலவன் பெரியாருடைய பெயரால் அமையப்பெற்ற பெரியார் நகரில் அமைந்துள்ள எத்தனையோ வரலாறுகள் இருந்தாலும் புதுகைக்கென்று ஒரு அடையாளமாக திகழக்கூடிய புதுகை வரலாறு நாளிதழின் சார்பில் மாட்சிமை தங்கிய மன்னர் கல்லூரி ஆங்கில இலக்கியத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு 6 நாட்கள் இதழியல் பயிற்சியை அளித்து சிறப்பாக வழிநடத்திய நமது நிறுவனத்தினுடைய மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் நிறுவனர் சிவசக்திவேல் அவர்களுக்கு எங்களுடைய மன்னர் கல்லூரியின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள் பேசிலிருந்து எங்களுக்கு உண்மை புரிந்தது, எப்படி நீங்கள் வழி நடத்தியிருப்பீர்கள் என்று அற்புதமாக சொன்னார்கள். இது போன்ற வருங்காலங்களில் எங்களுடைய மாணவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, இதில் பயனடைந்த மாணவர்கள் உங்களுடைய நிறுவனத்தை பற்றி பல்வேறு திசைகளிலும் தெரிவிப்பார்கள் என்று தெரிவித்து வாய்ப்பளித்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.